வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது வருடத்தில் கடைசி பேட்ச் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதோட நம்மளுக்கு வந்து முடிய போகுதுங்க நம்மளுடைய லீஸ். என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்னம்பிள்ளைகள் எல்லாமே பந்தலுக்கு மேலே வந்துருச்சு. அதனால இது கடைசி நடவு பண்ணிட்டு நம்ம வந்து லீஸ்க்கு எடுத்த லேண்டை வந்து விட போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அதனுடைய பிக்சர்ஸுங்க. நான் வந்து ஒரு காணொலிகள் வந்து பெருசாக எடுக்காம விட்டுட்டேன். அப்போவுமே கடைசி ஆகையிலேயே களையினுடைய அளவு வந்து எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் கடைசி களைகள் முடிக்கிறோம். இப்போ பெருசாக களைகள் இல்லை, அவ்வளோ விச போடுற அந்த தோட்டத்தில் நம்ம எல்லாமே களைகள் இல்லாதப்போ. ஆனால் பட் தென்னம்பிள்ளை வளர வளர நம்ம வந்து தோட்டத்தை விட வேண்டிய நிலைமையாயிடுச்சு. மண் இப்போ தான் நம்மளுடைய பக்குவத்துக்கு வந்திருக்குது. உங்களுடைய செடியினுடைய ஆரோக்கியமே தெரியும், சின்ன செடியிலேயே எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நம்மளுடைய 10 வருடம் 5 வருடமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிற பந்தல் வந்து எப்படி இருக்கோ அதே செடியினுடைய குவாலிட்டி வந்து நம்மளால் கொண்டு வர முடியுது. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 4வது பேட்ச்லேருந்து நம்மளுக்கு வந்து இது வந்து உதவும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கக்கூடிய ஈல்டு அதே மாதிரி பச்சைப்பாகல் கிட்டத்தட்ட 1.5 ஏக்கரும், வெள்ளைப்பாகல் 1.5 ஏக்கரும் பண்ணியிருந்தோம். அதில் பாலி வெரைட்டி வந்து நம்மளுக்கு சூப்பரான ஈல்டு கொடுத்ததுங்க. அதே மாதிரி அந்த டயத்தில் நம்மளுக்கு ரேட் இருக்குங்காட்டி நம்ம வந்து அதுலேருந்து மீண்டு வர முடிஞ்சுது. நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே மீண்டு வர முடிஞ்சுதுங்க. சரி நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் வந்து பந்தல் பிரிக்கிற காணொலிகள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றிங்க.